ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சண்டிகேஸ்வரர் வழிபாடை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சிவன் கோயிலில் வந்து அபிஷேக நீர் வரக்கூடிய ஒரு கோமுக தீர்த்தத்திற்கு அருகே வந்து வடக்கே இடப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனி சந்நிதியில் வந்து ஒரு தியான நிலையில் அமர்ந்திருப்பவர் தான் வந்து சண்டிகேஸ்வரர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சதா சர்வ காலமும் சிவபெருமானை நினைத்து தியானம் செய்பவராகவும் சொல்லப்படுகிறதோ. அதாவது கோவிலுக்கு செல்பவர்கள் சண்டிகேஸ்வரரை வந்து சொடக்கு போட்டு வழிபடுவதையும் வந்து கைகளை தட்டி கர ஒளியை வந்து எழுப்பி வழிபடுவதுமாக வந்து இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தவறான நம்பிக்கைகளால் வந்து நாம் வந்து உடுத்தி இருக்கக்கூடிய துணியில இருந்த கொஞ்சம் வந்து நூலை எடுத்து சண்டிகேஸ்வரரின் மீது வந்து போட்டு வழிபடுவதும் வந்து உண்டு. சண்டிகேஸ்வரர் வழிபாட்டு முறையை பற்றி நாம் இன்றைக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது சண்டிகேஸ்வரர் உண்மையிலே வந்து புராணங்களின்படி வந்து பரிவார தெய்வம் கிடையாதுன்னு சொல்லப்படுகிறது. அவர் வந்து சிவனுக்கு இணை தெய்வமாகவும் முன்னொரு காலத்துல வந்து பெருந்தெய்வமாகவும் இருந்து வந்தவர் என்பதற்கான சான்றுகளும் வந்து இருக்கிறது. இவர் வந்து விசார சருமன் என்கிற பசுக்களை வந்து மேய்க்கும் தொழில் செய்யும் வந்து 12 வயது சிறுவனாக இருந்த பொழுதே வந்து வேத ஞானம் பெற்றவர்னு சொல்லப்படுகிறது. அதாவது சிவனின் மீது கொண்ட பக்தியால் தான் தினமும் மணல்ல வந்து சிவலிங்கத்தை செய்து பசுவை வந்து லிங்கத்திற்கு பால் கறக்க வந்து செய்வாராம். அப்படி ஒரு முறை வந்து விசார சருமர் செய்து வந்த மணல் லிங்கத்தின் மீது பார்த்தீங்கன்னா பசுப்பால் சுரப்பத்தை வந்து கண்ட அவரின் தந்தை எச்சதன் மிகுந்த கோபமுற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி வந்து பாலெல்லாம் மண்ணில் வீணாக போகிறது என்று காலால் வந்து சிவலிங்கத்தை வந்து எட்டி உதைத்தாராம். இதனை வந்து பொறுத்து கொள்ள முடியாத விசார சர்மர் வந்து கையில வைத்திருந்த வந்து குச்சியை எடுத்து தந்தையின் கால் மீது வந்து வீசினாராம். உடனே அது வந்து மழுவாக வந்து மாறி தந்தையின் காலை வந்து காயப்படுத்தியதாம். இவரின் பக்தியை வந்து கண்ட சிவபெருமான் நேர்ல தோன்றி விசார சர்மனுக்கு வந்து சண்டிகேஸ்வர பதவியை வந்து கொடுத்தாராம். விசார சர்மர் வந்து கண்ணப்பருக்கு வந்து அடுத்த ஒரு நாயன்மார்கள்ல வந்து மிகவும் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தவராகவும் சிவனுடைய உணவு, ஆடை, ஆபரணங்கள், சொத்துக்கள் என்று அனைத்தையும் வந்து பாதுகாத்து நிர்வகிக்கும் ஒரு பதவியின் பெயர் சண்டிகேஸ்வர பதவி என்று சொல்லலாம். இந்த பதவியை வந்து விசார சர்மர் மட்டுமல்லாமல் பலரும் வந்து வெவ்வேறு யுகங்கள்ல வந்து வகித்ததாக வந்து புராணங்கள் கூறுகிறது. இதுல வந்து பிரம்மதேவரும் சனீஸ்வரரும் கூட வந்து அடங்கும்னு சொல்லப்படுகிறது. பிரம்மதேவர் வந்து சண்டிகேஸ்வர பதவியின் போது வந்து சதுர்முக வந்து சண்டீஸ்வரராகவும் சனீஸ்வர யம சண்டீஸ்வரராகவும் வந்து இயன்றளவும் வந்து பல கோயில்களில் வந்து காண முடியக்கூடிய மாதிரி இருக்கிறதா. சிவன் கோயிலுக்கு சென்று விட்டு நாம் எதையும் எங்கிருந்து வந்து எடுத்து சொல்ல போவதில்லை இல்லையா? அப்படி வந்து கோவிலை வலம் வரும் பொழுது வந்து சண்டிகேஸ்வரர் சந்நிதியில இரு கைகளையும் விரித்து சத்தம் எழுப்பாமல் வந்து தேய்த்து காண்பித்து வழிபட வேண்டுமாம். அவர் தியான நிலையில் இருப்பதால் அமைதியான ஒரு ஆன்மீக பலமும் ஆத்ம பலமும் வந்து கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளணுமாம். அவருக்கு வந்து புது வஸ்திரம் சாற்றணுமே தவிர வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த வஸ்திரத்துல இருந்து நூலை பிரித்து வந்து போடக்கூடாது. இது வந்து மகா பாவமாகவும் இருக்குமாம். சண்டிகேஸ்வரருக்கு வந்து வஸ்திரம் சாற்றி வழிபட்டால் சிவ அருள் வந்து உடனடியாக கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. கோவிலில் வந்து கொடுக்கப்படக்கூடிய பிரசாதங்கள், விபூதி முதற்கொண்டு எதையும் வந்து சண்டிகேஸ்வரர் அனுமதி இல்லாமல் வீட்டிற்கு எடுத்து செல்லக்கூடாதாம். எனவே வந்து அவரை வழிபட்ட பிறகுதான் வந்து கோவிலில் வந்து சிறிது நேரம் அமர்ந்து விட்டு செல்லணும்னு சொல்லி நியதியாக இருக்கிறதா. சண்டிகேஸ்வரரை வந்து வழிபடும் பொழுது வந்து பக்கத்தில் இருப்பவர்களிடம் பேசி கொண்டிருக்க கூடாது, தேவையற்ற சிந்தனைகளுடன் வந்து இருக்கக்கூடாது, அவரை வலம் வந்து வணங்கக்கூடாது. அமைதியான முறையில் மேலே சொன்னபடி வந்து வழிபட்டால் நம்மளுடைய குலம் வந்து தலை தோங்கும். சிவன் சொத்துக்களை போலவே நம்மளுடைய சொத்துக்களை வந்து பாதுகாப்பாக வந்து இருக்கும். ஆத்ம பலமும் வந்து ஆன்மீக பலமும் வந்து அதிகரிக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு வந்து உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.